உயிரோட்டமுடையது. இந்த சிலை என்பது ஒரு போராட்ட வடிவமுடையது. இந்த சிலை என்பது அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடியது. ஜனநாயக சக்திகள் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த சிலையினை திறந்து வைப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அக்கா மு க கனிமொழி கருணாநிதி அவர்களையும் இங்கே நாம் நெஞ்சார வரவேற்று அவர்கள் இந்த சிலையினை திறத்து வைங்க அப்பா அன்போடு அழைக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் அனைத்து தலைவர்களும் முக்கியமான தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மாநிலத்தின் முக்கியமாக தீர்மானிக்கிற தலைவர்கள் இருக்கின்றார்கள். அனைத்து தலைவர்களும் ஒருங்கிணைந்து இந்த சிலையினை திறந்து தர வேண்டும் என்று கேட்கின்றோம். ஆயர் பெருமக்களும் வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டான் சாமிக்கு வீர வணக்கம்,
ஸ்டான் சாமிக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டான் சாமிக்கு வீர வணக்கம்.
ஸ்டான் சாமிக்கு வீர வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஜனநாயகம் வெல்லட்டும்,
ஜனநாயகம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஜனநாயகம் வெல்லட்டும்.
ஜனநாயகம் வெல்லட்டும்.
இப்பொழுது சிலையை திறந்து வைத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைத்து தலைவர்களுக்கும் மிக்க நன்றி. ஆயர் பெருமக்களுக்கும் பேராயர் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் வைரமணி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இங்கே எடுத்து சொல்வார்.
ஆயர் அவர்களே, இங்கே சிலையை திறந்து வைத்து.